Hello friends, friends good afternoon. இன்றைக்கு எங்கள் வீட்டில் ந லஞ்ச் என்னென்னா கிரேவி சாதம் போல் இன்றைக்கி, ப்ளஸ்ஸு முட்டை வே முட்டை கிரேவி, அதில் வந்து வெங்காய பச்சடி தொட்டுக்கிறதுக்கு. பாருங்கள், கிரேவி சாதம் தான், சாதாரணமாக சிம்பிளாக செஞ்ச கிரேவி சாதம். முட்டை வேக வச்சது, முட்டை ப்ளஸ் கிரேவி அண்டு தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி. இதுதான் எங்களுடைய லஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றதை, லன்ச் என்ன சாப்பிட்டீங்கன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி சாதம், முட்டை கிரேவி, முட்டை வேக வச்ச முட்டை, அடுத்தது வெங்காய பச்சடி, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.